இயற்கையின் கோரப்பிடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கை, தமிழகம் நோக்கி நகரும் ஆபத்து. நிவாரணப் பொருட்களுடன் இந்திய விமானம் நாட்டிற்கு. 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை வீழ்ச்சி கண்டியில். யாழில் 4140 பேர் பாதிப்பு. மக்களை அவதானம். ஏனியின் வீதியில் நீரில் அடித்துச் சென்ற கார், இருவர் உயிரிழப்பு. இரணைமடு குளத்தின் வெள்ள பாதுகாப்பு சுவர் உடைப்பெடுப்பு. கலா ஓயாவில் சிக்கிய 67 பயணிகளும் பாதுகாப்பாக மீட்பு. கொழும்பின் நீர் விநியோகம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. சீரற்ற காலநிலை காரணமாக 123 பேர் உயிரிழப்பு. மன்னார் யாழ்ப்பாண வீதியில் பயணிப்பவர்களுக்கு முக்கிய அறிவித்தல். கொழும்பில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகம். களனியாறு, மெனிக்காறு மற்றும் அத்தனகலோய் ஆகிய ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் மேலும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக இலங்கையில் கோரத்தாண்டவமாடிய இயற்கை சீற்றம் தணிந்து வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு உள்ளிட்ட சில பகுதிகளிலும் சற்று வழமை நிலை திரும்பியுள்ள போதிலும் நாளை முதல் நாடு இயல்பு நிலைக்கு திரும்பும் என திணைக்களம் கூறியுள்ளது. இலங்கையை அண்மித்த பகுதியில் நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் தமிழகத்தை புயல் தாக்கும் அபாயம் உள்ளது. இந்நிலையில் இலங்கையின் வடமேல் மாகாணங்களில் தொடர்ச்சியான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும். சப்ரகமு மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சப்ரகமு மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரையான பலத்த காற்று வீசுவதுடன் இடைக்கிடையே அதன் வேகம் அதிகரிக்கும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பலத்த மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கான தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரப்பட்டுள்ளனர். டிட்வா புயலின் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளன. மலையகம் முழுமையாக முடங்கியுள்ளதுடன் மின்சாரம், தொலைத்தொடர்பு சேவைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பலர் இடர்காப்பு முகாமைத்துவ நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிலிருந்து மக்களை காப்பாற்றும் நடவடிக்கைகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்காணித்துள்ளார். அனுராதபுரம் புத்தளம் வீதியில் உள்ள கலாஓயா பாலத்தின் அருகில் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் உள்ள பயணிகளை மீட்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கடற்படையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த வீரர்கள் அதிகாலை வேளையில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் விமானப்படையின் தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ள விசேட அரங்கில் ஜனாதிபதி நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார்.
புத்தளம் மற்றும் அனுராதபுரம் பகுதியில் உள்ள கலாஓயாவை அண்மித்த பகுதியில் பேருந்தில் சிக்கிய நிலையில் வீடொன்றின் கூரையில் தங்கியிருந்த 67 பயணிகளும் தற்போது வெற்றிகரமாக பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். முப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் மூலம் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்டவர்களில் ஒரு வெளிநாட்டு பெண் ஒருவரும் அடங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்திய அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய நன்கொடைகளுடன் கூடிய இந்திய விமானம் ஒன்று இன்று அதிகாலை இலங்கையை வந்தடைந்துள்ளது. இந்த நன்கொடையில் சுகாதார பொருட்தொகுதிகள் அடங்குகின்றன. இதனை இலங்கை விமானப்படை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளது. இந்த நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு மற்றொரு விமானம் இன்று முற்பகலில் இலங்கையை வந்தடைய உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்திய மீட்பு பணிக்குழுவினர் இன்று அதிகாலை இலங்கைக்கு வந்துள்ளனர். இந்திய விமானம் மூலம் இந்த குழுவினர் இலங்கையை வந்தடைந்துள்ளனர். இதில் 4 பெண்களும் 76 ஆண்களும் அடங்குகின்றனர். மேலும் 4 மோப்ப நாய்களும் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை விரைவில் மீட்கும் நோக்குடன் இந்த குழுவினர் இலங்கைக்கு வந்துள்ளனர். அவர்கள் அனர்த்த நிவாரண உபகரணங்களையும் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக மல்வத்தோயாவின் ஆற்று வெள்ளம் மன்னார் மாவட்டத்தின் அநேக இடங்களில் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக மன்னார் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை செல்லும் ஏனையின் 32 வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. குறித்த வீதியூடாக வாகனங்களில் பயணம் செய்வதை முற்றாக தவிர்க்குமாறு பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஏனையின் வீதியில் நீரில் அடித்துச் சென்ற நிலையில் மீட்கப்பட்ட கார் உள்ளே இருந்து இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவமானது ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் கார் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளதை அவதானித்து கிராம மக்கள் போலீசார் மற்றும் ராணுவத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ராணுவம் மற்றும் போலீசார் கிராம இளைஞர்களுடன் இணைந்து குறித்த காரினை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட காரினை மீட்டுள்ளதுடன் காரில் பயணித்த ஆண் மற்றும் பெண் ஒருவர் சடலங்களும் காணப்பட்டுள்ளது. உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் மேலதிக விசாரணையினை வவுனியா போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை குறித்த வீதியானது சீரற்ற காலநிலையினால் வெள்ள நீர் வீதியை மூடிச் செல்வதன் காரணமாக நேற்றிரவு முதல் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வாழைப்பழம் பேக்க
இவங்கடா வரான் போலீஸ்காரன் ஆமி வரான் ஆமி. இவங்க இதை கொண்டு வரான் அப்படியே.
இந்த வாழைப்பழம் பேக்க.
கொழும்பில் மரம் விழுதல், வீதி அடைப்புகள் மற்றும் வேறு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக 110 என்ற துரித இலக்கத்திற்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு அருகில் ஏதேனும் ஆபத்தான மரங்கள் இருந்தால் 078 551 87 12 என்ற இலக்கத்தினூடாக அழைப்பை ஏற்படுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்காக்கும் தீயணைப்பு படை தற்போது தயார் நிலையில் உள்ளதுடன் தற்போது மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை அறிவித்துள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக 123 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 130 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அவற்றை அண்மித்துள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் உடனே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் மலையக பகுதிகளில் மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியுள்ளது. இரணைமடு குளத்தின் நீரைந்து பகுதிகளுக்கு கிடைத்த அதிக மழைவீழ்ச்சி காரணமாக அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் வான் நீர்ப்பாயும் கால்வாயின் வெள்ள பாதுகாப்பு சுவர் உடைப்படுத்துள்ள நிலையில் குறித்த பகுதியில் வெள்ள அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. எனவே கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவு மக்கள், குறிப்பாக ஐயன் கோவிலடி, முரசுமோட்டை, கண்டாவளை, உரியன், பனங்கண்டி, தடுவன்கொட்டி மற்றும் கனகராயன் குளம் அருகேயுள்ள மக்கள் நிலைமையை கவனத்திற்கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அவசர நிலைமையை அறிவிக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க கோரியுள்ளார். அத்துடன் நெருக்கடியை சமாளிக்க சர்வதேச நிறுவனங்களின் ஆதரவை பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுள்ளார். இது தொடர்பில் சந்திரிகா குமாரதுங்க காணொலி செய்தியொன்றை வெளியிட்டுள்ளார். இலங்கையால் தற்போது பேரிடர் சூழ்நிலையை தாமாகவே கையாள முடியாது என்று குறிப்பிட்ட சந்திரிகா குமாரதுங்க எனவே சர்வதேச ஆதரவை பெற வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka is watching with great concern the extreme emergency situation that has befallen us due to the excessive rains and winds and so on. While appreciating the government's efforts <coughs> to bring the situation under control, I believe that the government should call it an emergency situation and call upon international help, international assistance at this moment. I don't think we can manage this on our own. Thousands and thousands of people have lost their dwellings. They have no food. <clears throat> Roads are all blocked. All businesses and government has come to a standstill. And I think this demands definitely a declaration of emergency and request for aid from international agencies. <clears throat> My thoughts and prayers are with all those who have lost so much in this disaster, and especially those who have lost their lives and their families.
நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக தமது சேவை நிலையங்களுக்கு வர முடியாத சிறைச்சாலை அதிகாரிகள் உடனடியாக தமக்கு அருகிலுள்ள சிறைச்சாலைகளில் சேவைக்கு சமூகம் அளிக்குமாறு சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். சிறைச்சாலைகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு தற்போது தடைகள் ஏற்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக 2097 குடும்பங்களைச் சேர்ந்த 4140 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். நேற்று மாலை 6 மணி வரையிலான நிலவரப்படி பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் 311 குடும்பங்களைச் சேர்ந்த 1014 பேரும், சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 240 குடும்பங்களைச் சேர்ந்த 795 பேரும், சங்கானை பிரதேச செயலக பிரிவில் 224 குடும்பங்களைச் சேர்ந்த 725 பேரும், நெடுந்தீவு பிரதேச செயலக பிரிவில் 139 குடும்பங்களைச் சேர்ந்த 403 பேரும், வேலணை பிரதேச செயலக பிரிவில் 64 குடும்பங்களைச் சேர்ந்த 229 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 60 குடும்பங்களைச் சேர்ந்த 194 பேரும், தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் 63 குடும்பங்களைச் சேர்ந்த 176 பேரும், மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவில் 46 குடும்பங்களைச் சேர்ந்த 159 பேரும், காரைநகர பிரதேச செயலக பிரிவில் 38 குடும்பங்களைச் சேர்ந்த 138 பேரும், உடுவில் பிரதேச செயலக பிரிவில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 109 பேரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவில் 32 குடும்பங்களைச் சேர்ந்த 106 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 31 குடும்பங்களைச் சேர்ந்த 52 பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 14 குடும்பங்களைச் சேர்ந்த 39 பேரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேரும், கரவெட்டி பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. அதே நேரம் 5 இடைத்தங்கல் முகாம்களில் 32 குடும்பங்களைச் சேர்ந்த 106 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டின் அதிகபட்ச மழைவீழ்ச்சி கண்டி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. கண்டி நெல்லம்மை பகுதியில் நேற்று 431 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தில் உள்ள ரொத்தில ஓயா தோட்டத்தில் 277.8 மில்லிமீட்டர் மழையும், கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பொக்கணை பகுதியில் 274 மில்லிமீட்டர் அளவில் மழையும் பதிவாகியுள்ளது. களனிகங்கையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருவதால் அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்று தேசிய நீர் வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயற்பாடுகளில் சிக்கல்கள் ஏற்பட்டால் கொழும்பு நகரத்திற்கான நீர் விநியோகம் தடைப்படக்கூடிய ஆபத்து உள்ளதாக அந்த சபையின் தலைவர் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் எவ்வித பிரச்சினையுமின்றி நீர் விநியோகத்தை மேற்கொண்டு வருகின்றோம். இருப்பினும் நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் என்பன களனிகங்கை நீர்மட்டம் உயர்ந்து வருவதாக எச்சரித்துள்ளன. நீர்மட்டம் சுமார் 7 முதல் 8 அடி வரை உயர்ந்தால் அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தினை முறையாக இயக்குவதில் எங்களுக்கு பிரச்சினைகள் எழும். அவ்வாறு நடந்தால்தான் கொழும்பு நகரத்திற்கான நீர் விநியோகத்தில் சிக்கல் ஏற்படும். அந்த நிலைமையை சமாளிக்க நாங்கள் எங்களால் முடிந்தவரை முயற்சி செய்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலையினால் 25 மாவட்டங்களில் உள்ளடங்களாக 1,02,877 குடும்பங்களைச் சேர்ந்த 3,73,428 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. மாலைதீவு அரசு இலங்கைக்கு 50,000 அமெரிக்க டாலர் நிதியுதவி மற்றும் 25,000 டுனா கேன் பெட்டிகளை நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பரவலான பேரழிவுக்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை மக்களுக்கு மாலைதீவு மக்கள் சார்பாக மனிதாபிமான மற்றும் நிவாரண உதவிகளை வழங்க மாலைதீவு அரசாங்கம் முடிவை எடுத்துள்ளது. மாலைதீவு வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி இந்த நடவடிக்கை அதன் நெருங்கிய அண்டை நாடு மற்றும் இலங்கையின் நட்பு மக்களுடனான ஒற்றுமையின் உறுதிப்பாடு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறிய நன்கொடை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பங்களிக்கும் என்று மாலைதீவு நம்புகிறது. அத்துடன் இரு நாடுகளுக்கும் அவர்களின் மக்களுக்கும் இடையே பகிர்ந்து கொள்ளப்படும் நெருங்கிய பிணைப்புகளுக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள திடீர் அனர்த்த நிலைமையால் நாட்டில் தங்கியிருக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு விசா வசதிகளை வழங்குவது குறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி விசா வசதிகளை வழங்குவதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் பின்வருமாறு: விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை மற்றும் போக்குவரத்து சிரமங்கள் காரணமாக நாட்டை விட்டு வெளியேற முடியாமல் விசா காலாவதியான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு 2025-11-28 தேதியிலிருந்து அடுத்த 7 நாட்களுக்கு அபராதம் அல்லது விசா கட்டணங்கள் இன்றி விமான நிலையங்கள் ஊடாக வெளியேற சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் தங்கியிருக்கும் குறுகிய கால அல்லது நீண்டகால விசா காலாவதியான நிலையில் மேலும் விசா காலத்தை நீடித்துக் கொள்ள விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு 2025-11-28 தேதியிலிருந்து அடுத்த 7 நாட்களுக்கு அபராதம் அறவிடாமல் விசாவை நீடித்துக் கொள்ள சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது.